ஒரு வருடத்து வாழை அப்படின்னா அதுலேருந்து ஒரு வருடம் முன்னாடி ஜூன் மாதம் நடவு செஞ்சால் அடுத்த ஜூனுக்கு விற்பனை பண்ணலாம். 14 மாத வாழை அப்படின்னா இப்போ தீபாவளியை ஒட்டி எனக்கு நல்ல ரேட்டு கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் அதுலேருந்து 14 மாதங்களுக்கு முன்னே 14 மாதம் வாழ்நாள் உள்ள எந்த ரகமோ அதை அதுக்கேற்ற மாதிரி முன்னாடி நடவு பண்ணணும். அப்படி தான் நம்ம வந்து மழைக்காலத்தில் அறுவடை வர்ற மாதிரி பார்த்துட்டு எனக்கு ரேட்டு கிடைக்கல அப்படி சொல்கிறது நியாயம் இல்லை, சரிங்களா? மொதல் உங்கள் வியாபாரிகிட்ட ஒவ்வொரு வருடமும் எந்த நேரத்தில் நல்ல விலை கிடச்சிருக்கு அப்படிங்கிறத ஆய்வு பண்ணிக்கணும். ஆய்வு பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி என்ன ரகம் போட போகிறோம், எந்த ஏரியா, இப்போ வந்து பூவன் போட போகிறோன்னா, முப்பட்டை போடுறேன்னா, நேந்திரன் போடுறேன்னா, அல்லது வந்து ரஸ்தாலியோ அல்லது G9ஓ என்ன போட போகிறேனோ அது எப்போ எந்த மாதம் விலை கிடைக்குமோ அதுலேருந்து அதுக்கு முன்னாடி அந்த அப்படி காலகட்டத்தில் போடணும்.